பாரம்பரிய உணவுகள், பாரம்பரிய கலைகள், பாரம்பரிய மருத்துவம் மூன்றும் கீழ்நிலைக்கு சென்று விட்டது. இன்றைக்கு நம்ம எல்லோரும் அதிகமா விரும்புறது எப்படின்னா, நம்ம வீட்டுல திருமணம் சடங்கு அப்படின்னா என்ன செய்றோம்? கேரளா மாநில செண்டை மேளத்தை தான் அழைக்கிறோம். உடனே பார்த்தோம் தமிழ்நாட்டுல, டேய் கேரளாக்காரன் அங்கிருந்து கூப்பிடுறானுங்க, நம்ம அடிக்க ஆரம்பிச்சிடும் சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த செண்டை மேள கலாச்சாரம் பெருகிட்டு இருக்கு. இதனால நம்மளுடைய ராஜமேளம் என்று சொல்லக்கூடிய நையாண்டி மேளம், வாடிப்பட்டி தப்பு, இப்படி பாரம்பரிய தமிழர் கலைகள் எல்லாம் அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. அதனாலதான் நாங்க வந்து தமிழன்டா கலைக்குழு, நான் வந்து பத்திரிகையாளர், நான் வந்து பத்திரிகையாளர் பதினெட்டு ஆண்டுகளாக பத்திரிகை துறையில் இருக்கிறேன், பத்து ஆண்டுகள் ஆசிரியராக இருந்திருக்கிறேன், பன்னிரெண்டு ஆண்டுகள் தூத்துக்குடி மக்கள் நீதிமன்றத்தில் உறுப்பினராக இருந்து நிறைய வழக்குகளை பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு வரை நிறைய விஷயம் சந்திச்சுட்டு இருக்கிறோம். அதாவது திருச்செந்தூர் கோவிலில் வந்து குடமுழுக்கு வந்து தமிழ்ல செய்ய சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, நீதிமன்றம் உத்தரவு பிடிச்சு. ஆனா நேத்து என்ன செஞ்சாங்க தெரியுமா? நூறு பேர் செண்டை மேல கலாச்சாரம் கொண்டு அடிச்சாங்க. வருத்தமா இருக்கு. உடனே அன்னைக்கு கனிமொழி அம்மாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், கலெக்டருக்கு கூப்பிட்டு சொன்னேன் ஃபோனில். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளுடைய கலைகள் இதுதான், நம்மளுடைய உணவு இதுதான், நம்மளுடைய மருத்துவம் இதுதான். நம்ம வந்து எல்லாரும் இனம் கண்டு கொள்ளணும். அடுத்த தலைமுறையினர் நோய் இல்லாம வாழணும், அதான் என்னுடைய ஆசை. புரியுங்களா? நோய் இல்லாம வாழணும் என்ன செய்யணும்? பரோட்டாவை சாப்பிடக்கூடாது, பிரியாணியை சாப்பிடக்கூடாது. இந்த ரெண்டு உணவும் அரபு நாட்டு உணவு. சைனாக்காரன் சாப்பாடு என்ன சாப்பாடு தம்பி சொல்லுங்க? ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸு, என்னையா மேகி. வாயில நுழையாத பேரு பூராமே இன்னைக்கு வந்து உணவுகளாக மாறிவிட்டது. வாயில் நுழைகின்ற பெயர்கள் தான் தமிழ் உணவு. பச்சை மிளகா ரெண்டு எடுத்து கம்மங்கூலு குடிச்சு பாரு. பச்சை மிளகா ரெண்டு எடுத்து கம்மங்கூலு குடிச்சு பாரு. கோடை வெயில் கொளுத்து வெயில் குழு குழுன்னே இருக்கும் பார். பச்சை மிளகா ரெண்டு எடுத்து கம்மங்கூழு குடிச்சு பாரு. நெஞ்சு வலி வராது, ரத்த கொதிப்பு வராது, நெஞ்சு வலி வராது, ரத்த கொதிப்பு வராது, சக்கரை நோய் வராது, நரம்பு நோய் வராது. பச்சை மிளகா ரெண்டு எடுத்து கம்மங்கூழு குடிச்சு பாரு. இதுதான் உண்மை. நான் பாடுறது நானே எழுதி நானே பாடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நிறைய விழிப்புணர்வு செஞ்சிருக்கோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னைக்கு முக்கியமான டீ கடை இந்த பக்கம் நான் வந்து வரல, மாவட்டம் ஃபுல்லாக தடை செஞ்சிருக்கிறோம். அதுக்கு ஒரு குறும்படம் எடுத்து அதில் நானே நடிச்சு கருப்பு மையன் அப்படின்னு ஒரு நாடகம் எடுத்து டீ கடையில் பூரா அந்த நியூஸ் பேப்பரில் தான் வடை வடை கொடுப்பான். இந்த நியூஸ் பேப்பர் வந்து கருப்பு மை, அது வந்து காரியம், கேன்சர் நோயை உருவாக்கக்கூடிய கருப்பு மை தான் அந்த நியூஸ் பேப்பரில் இருக்கு. நம்மால் அந்த வடையை வாங்கி நினைச்சுவான், நல்லா அமுக்கி அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். அந்த கருப்பு எங்க பூரா எதில் ஒட்டும்? அந்த வடையில ஒட்டும். இதெல்லாம் என்ன செய்யுது? உடனே கேன்சர் நோய் வருது நாளடைவில். இதற்காக மாவட்ட புள்ள தடை செஞ்சு ஒரு ஆயிரம் கடைக்கு நானே போனேன். போய் எல்லாத்துக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் ஃபைன் போட சொல்லி மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிக்கு ஃபோனில் கூப்பிட்டு அவர் ஃபைன் போடியா அப்படின்னு கேட்டு சொல்லி அந்த வேலையில பார்த்தோம். அதனால இன்னைக்கு என்ன ஒரு புரட்சி உருவாக்கி தூத்துக்குடியில் நீங்கள் எங்கே போய் போய் பாருங்க, பெரிய பெரிய கடையில் போகிற எல்லாமே எல்லா பேப்பராக வச்சிருப்போம். பிரேமா மிஸ்ஸில் கையை தொடங்கிறதுக்கு நியூஸ் பேப்பர் வச்சான். நம்ம இந்த வழியை பார்த்ததுக்கப்புறம் அவன் நெஞ்சு வெள்ளை பேப்பர் வச்சுட்டான் கை தொடங்கி தூத்துக்குடியில். எதுக்கு சொல்றேன்னா, நீங்கள் எல்லாரும் கேள்வி கேளுங்கள். குழந்தைகள்ட்ட நான் வந்து பள்ளியிடத்துல வாத்தியாரா இருக்கும் பொழுதெல்லாம் குழந்தைகள்கிட்ட கேள்வி கேட்க சொல்லுவேன். கேள்வி கேட்க பயப்படுறீங்க ஏன்? ஒன்றும் இல்லை, ஆதனூர்ல சிவன் கோயில் தேர்தல் டைம்ல நம்மளுடைய நாட்டுப்புற கலை நிகழ்வுக்கு தடை செஞ்சுட்டாங்க. உடனே அப்போ உடனே எஸ்பிக்கு சொல்லி உடனே ரெடி பண்ணி, ஏன் சொல்றேன்னா நம்மளுடைய உரிமைகளை கேட்பதற்கு போராட வேண்டும். குடிச்சா கேட்க முடியாது, பீடி அடிச்சா கேட்க முடியாது. போதை இல்லாமல் வாழ்ந்தால் வாழ்க்கையில யார்கிட்டனாலும் நீங்க என்ன செய்யலாம், கேள்வி கேட்கலாம், பேசலாம், செய்யலாம். அதனால தயவு கூர்ந்து அன்பு கூர்ந்து சொல்லுகிறேன், உணவுகள் இனம் கண்டு கொள்ளுங்க. இப்ப குழந்தைகள் சொல்லிக் கொடுங்க. இந்த அதாவது நல்ல இந்த பரோட்டா பிரியாணி சாப்பிடக்கூடாது. எதுக்கு சொல்லுங்க? மைதா மாவு அதுல ஒரு சத்து கிடையாது. கேரளாவில் தடை செஞ்சுட்டாங்க மைதா மாவு, தமிழ்நாட்டில் திறந்து விட்டாங்க. பரோட்டாவை வந்து அரபு நாட்டில் என்ன செஞ்சாங்க, ஒட்டகத்துக்கு போட்டாங்க உணவா. ஏன்னா ரொம்ப நேரம் வயிற்றுக்குள்ள கிடக்கும். நம்மளால நினைச்ச மூணு பரோட்டா வாங்கி போட்டு அவன் பாட்டுக்கு அலைஞ்சிருதான். இது இன்னைக்கு நிறைய பேருக்கு நிறைய நோய்களை, நீரிழிவு நோய்களை உருவாக்கிட்டு இருக்குது, சர்க்கரை நோயை உருவாக்கிட்டு இருக்குது. தயவு செய்து நீங்கள் அன்பு கூர்ந்து கேட்கின்றேன், உணவுகளை இனம் கண்டு கொள்ளுங்கள். இந்த உணவை தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது. இந்த யூஸ் அண்ட் த்ரோ டம்ளர் கூட அடுத்த ஒரு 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 திட்டம் வச்சிருக்கிறோம், இது பயன்படுத்தக்கூடாது. அதில் மெழுகு இருக்கு, அதை கூட பயன்படுத்தக்கூடாது. பிளாஸ்டிக் கப்புகளை பயன்படுத்தக்கூடாது. பிளாஸ்டிக் நம்மளால் என்ன செய்யணும், பிளாஸ்டிக்ல தான் நிறைய உணவுகளை வாங்கிட்டு போகிறோம். முழுக்க முழுக்க கேன்சர் நோய் உருவாகக்கூடிய ஒரு சூழல் உருவாகிக்கிட்டு இருக்குது. தயவு கூர்ந்து நம்ம வந்து தூக்குவாளியை கொண்டு போவோம், மஞ்சள் பைகளை கொண்டு போவோம். அதனால நல்லதை வந்து குழந்தைகளுக்குமே சொல்லிக் கொடுங்க. தயவு செய்து தம்பிகளா, நீங்க வந்து அடுத்த தலைமுறை, நம்ம வந்து நம்மளுடைய கலைகள் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நாசிக் டோல் அடிக்கும், டொம் டொம் கேக்கு, அதே போல இந்திக்காரன் மேளம், இந்திக்காரன் மேளத்தை அடிக்கணும், அந்த ஹிந்தி படிக்கக்கூடாதுங்க.
திருநெல்வேலிக்கு முதலமைச்சர் வரும் பொழுது முந்நூறு பேர் இந்திக்காரங்க இந்தி மேளமும் செண்டை மேளமும் அடிச்சாங்க. நான் தான் முதல்ல எதிர்ப்பு கொடுத்தது. டெய்லி எங்க போனாலும் பேசிடுவேன், எதுக்கு பயப்படக்கூடாது. அதனால வந்து நாசிக் டோல், செண்டை மேளம் போன்ற மேளங்களை எல்லாம் தடை செய்யணும். தயவு செய்து திருமண வீடுகளை தயவு செய்து அழைக்காதீங்க, தயவு செய்து. ஏன்னா அடுத்த தலைமுறை இதுதான் என்னுடைய கலைகள், இதுதான் என்னுடைய உணவுகள், இதுதான் என்னுடைய மருத்துவம். உடனடி தீர்வுக்கு ஆங்கில மருத்துவம், நிரந்தர தீர்வுக்கு பாரம்பரிய மருத்துவம். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றி நன்றி.